வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைய முக்கியமான சந்திப்பு ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸை சார்ந்த திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தவெகவோட தலைவர் திரு விஜய் அவர்களை நேரில் சந்திச்சிருக்கிறாரு. ராகுல் காந்தியோட முக்கிய உதவியாளரான மற்றும் காங்கிரஸோட டேட்டா அனலிட்டிக்ஸோட ஹெட் திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் தலைவர் விஜய் அவர்களை அவருடைய தவெக அலுவலகத்தில் இன்னைக்கு சந்திச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது தவெகவை சார்ந்த முக்கிய தலைவர்களான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மற்றும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி ஆகிய எல்லாரும் இன்னைக்கு அதில் இருந்திருக்கிறாங்க. ஏற்கனவே வலைத்தளங்களில் இது காங்கிரஸ் மற்றும் தவெகவோட பேச்சுவார்த்தைகளை பற்றி அரசல் புரசலாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது ஓரளவுக்கு ஊர்ஜிதமாயிருக்கு. தவெக கட்சி காங்கிரஸ் கூட்டணியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கா அப்படிங்கிறத பற்றி எனக்கு சரியாக விளங்கலை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸ் வந்து தமிழகத்தில் அவ்வளோ பெரிய வலுவான ஒரு கட்சி கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தவெக காங்கிரஸ் பக்கம் போகிறதுக்கு எதற்காக இவ்வளவு முனைப்பு காட்டுது அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே புரியலை. ஒருவேளை இந்த கூட்டணி உறுதியானா காங்கிரஸ்க்கு வேணா அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கலாமே தவிர, ஆனால் தவெகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பின்னடைவான செய்தி தான். கரூர் துயர சம்பவத்தோட வழக்கு சிபிஐ வசம் விசாரணையில் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் தவெகவை சார்ந்தவர்கள் காங்கிரஸோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது எப்படி அப்படிங்கிறது எனக்கு வினோதமாக இருக்கு. நன்றி மக்களே.